யாரோவாக இருந்த நீ இன்று இந்த கணம் என் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகி போனதன் மாயம்தான் என்னவோ. அதிலும் சில ரகசியங்கள் உன்னுடன் மட்டுமே பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு எனக்கு நெருக்கமாகி போனாயே. உந்தன் தீராத காதலால் என்னை நித்தமும் ஹிம்சை செய்து கொண்டிருக்கிறாயேடா. உன் தீராத காதல் எப்படி எனக்கே எனக்காக மட்டுமோ, அதே போல என் தீராத காதல் என்றும் உனக்காக. Dikshita Lakshmi அவர்களின் என் தீராத காதல் என்றும் உனக்காக. இந்த முறை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக காட்சி திருவிழாவுக்கு Dikshita Lakshmi அவர்களின் புதிய கதை விற்பனைக்கு வந்திருக்கிறது. இது புத்தம் புதிய நேரடி நாவல். அது மட்டுமில்லை, இது Dikshita Lakshmi அவர்களின் இருபத்தி ஐந்தாவது கதையும் முதல் நேரடி அச்சு புத்தகமும் கூட. இந்த புத்தம் புதிய நேரடி நாவலை புத்தக காட்சியில் பிரியா நிலையம் எட்டாவது வரிசை ஸ்டால் நம்பர் இருநூற்றி பதினைந்து அல்லது இருநூற்றி பதினாறில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Dikshita Lakshmi அவர்களின் என் தீராத காதல் என்றும் உனக்காக. இந்த புத்தகத்தின் விலை முன்னூறு ரூபாய்கள். இப்போது இந்த நாவலை பிரியா நிலையம் மற்றும் நிவிதா டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் மூலம் நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம்.